அனைவருக்கும் வணக்கம் அறுவடை வீடு முருகனையும் துயர்களை போக்கும் துர்காதேவியையும் அம்மனை வணங்கி உங்களிடம் யூடியூப் வாயிலாக என்னுடைய கருத்துக்களை பரிமாறிப்படுகிறோம் என் பேர் திருக்குமரன் ஆச்சாரி ஜோதிடர் கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளாக பாரம்பரிய ஜோதிடத்தில் நல்ல அனுபவம் பெற்று மேலும் கேபி கிருஷ்ணமூர்த்தி பதவியையும் கற்று அதன் மூலியமாகும் துல்லிய பலன்களையும் கணித முறைகளையும் கற்று பலன் கூறி வருகிறேன் மேலும் நான் கற்றதை யூடியூப் வாயிலாக தினசரி பலனுக்கு வருவதற்காக இந்த வீடியோவை பதிவிட்டுள்ளேன் இது தினமும் என்னுடைய ராசி பன்னெண்டு ராசிக்கும் என்னுடைய கேபி கேடி ஜெயதுர்கா ஜோதிடம் நவீன சார ஜோதிடம் மூலியமாக உங்களை தொடர்பு கொள்கிறேன் தினசரி பலன்களை பெற்று பயனடையுங்கள் மேலும் இது பொதுவான பலன்தான் மேலும் துல்லியமான பலன்களை தெரிய உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை தான் தொடர்பு பார்த்து பலன் பெற முடியும் மேலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்க வேண்டுமே ஆனால் என்னிடம் தொடர்பு கொடுத்திருக்க அதே மூலியமாகவும் என்னை தொடர்பு கொள்ளலாம் உங்களுக்கு நல்ல பலனை கூறுகிறேன் ஆக இந்த இந்த ஜோதிடத்தில் நல்ல கருத்துக்களை கூறுவதற்கு இது தொடக்கமாக அமையும் மேலும் நல்ல நல்ல கருத்துக்களை உங்களுக்காக நான் பதிவிடுகிறேன் நன்றி வணக்கம்